புரட்சி அந்நியர் கேப்டன் கேப்டன் புரட்சி அந்நியர் புரட்சி அந்நியர் வீரமக அந்நியர் வீரமக அந்நியர் புரட்சி அந்நியர் வீரமக அந்நியர்.
பிறந்த நாள் விழாவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்கிற மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி தமிழகத்திலே இன்றைக்கு பத்தொன்பது ஆண்டுகள் நிறைவு பெற்று இருபதாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிற அருமையான விழாவும் இந்திய அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுடைய திருக்கரங்களாலே நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலர் தலைமை நாயகனாக நம்முடைய தென் சென்னை வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஆற்றல் மிகுந்த செயல்மருவன் வழக்கறிஞர் வி சி ஆனந்தன் அவர்களே, இந்த அருமையான விழாவிற்கு முன்னிலைக்குரிய அண்ணன் தளபதி எல் கே சுதீஷ் அவர்களே, அருமையான இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற கழகத்தினுடைய துணை செயலாளரும் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான அருமைக்குரிய அண்ணன் பா புடிக்க மறு உருவமாக இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு பெண் அரசியல்வாதியாக, ஆனால் இன்றைக்கு எங்கள் பொதுச் செயலாளர் கையிலே ஆயிரம் பேருக்கு இன்றைக்கு நல உதவி என்று சொன்னால் ஆளுகிற கட்சி கூட இன்றைக்கு ஓரத்தை ஓடி ஒளிந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தேமுதிக என்கிற இயக்கம் மக்களுக்கான இயக்கம். தலைவர் எந்த லட்சியத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ, தலைவர் எந்த எண்ணத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ, ஏழைகளுக்காக, தமிழக மக்களுக்காக, ஒட்டுமொத்த ஜாதி மக்களுக்கும் ஒட்டுமொத்த தலைவராக நம்முடைய தலைவர் கேப்டன் அவர்கள் இருந்ததனாலே தான் தமிழகத்தை பத்தொன்பது ஆண்டு காலம் ஜெயலலிதா ஒரு புறம், ஒரு புறம் கலைஞர், இந்த இரண்டு அரசியல் ஜாம்பவானுக்கு நடுவிலே சிங்க நடை போட்டு வந்தவர் எங்கள் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். இன்னைக்கு கூட சில பேர் சொல்றாங்க, ஏதோ நடிகர் வராரு அரசியல் ஆரம்பிக்கிறார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேப்டன் அவர்கள் உடல்நலம் சரியில்லாத நேரத்தில் சாலி கிராமத்திலே தலைவருடைய இல்லத்தில் நோக்கி வருகிறார். வந்து அன்னியார் அவர்களும் அன்புக்குரிய அண்ணன் எல் கே அவர்களும் தம்பி பிரபாகரனும் அத்தனை பேரும் குடும்பத்தோடு வரவேற்று அவரை அமர வைத்து அவருக்கு காப்பி கொடுத்து உபசரிக்கிறாங்க. தலைவரை பற்றி முதலமைச்சர் கேட்டறிகிறார். கேட்ட இந்த நேரத்தில் நம்முடைய தலைவர் புரட்சி கலைஞர் என்ன பண்ணார் தெரியுங்களா? இதே மேடையில் அமர்ந்திருக்கிறாரே எங்களுடைய அன்னையார் அன்னியார் அவர்களை அழைத்து ஏதோ காதுல சொல்றார். என்ன சொல்றாருன்னே தெரியல. பத்து நிமிஷம் பத்து லட்சம் ரூபாய் முதலமைச்சர் தந்தவர் என் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். நலன் விசாரிக்க வந்த முதலமைச்சராக இருந்தாலும் சரி, என் தலைவர் இல்லத்திற்கு வந்தால் நன்கொடை பெற்றுத்தான் செல்ல வேண்டும் என்கிற இலக்கணத்தை வகுத்து தந்தவர் என்னுடைய தலைவர் கேப்டன் அவர்கள். இருப்பது ஒரு மூச்சு, இருப்பது ஒரு மூச்சு, காலமெல்லாம் இந்த இயக்கத்திற்காக வாழ்வோம். ஒரு புதிய வரலாற்றை தமிழக மக்களை எதிர்காலத்தை வாழ்த்தும் அண்ணனாக, ரசிகர்களின் ரத்தினமாக, வையகத்தின் வைடூரியமாக, தாய்க்குலத்தின் தங்கமாக, மாசற்ற மரகதமாக தமிழர்கள் எங்கிருக்கிறார்களோ அங்கெல்லாம் தமிழகம் உள்ளமெல்லாம் தங்க சிம்மாசனம் ஏற்றி வீற்றிருக்கும் என் அன்பு தலைவர், உயிர் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய புகழ் பல்லாண்டு காலம் வாழ்க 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 என வாழ்த்தை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை காப்பது ஒவ்வொரு தமிழர்களின் கடமையடா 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 சொல்லி இரண்டாயிரத்தி ஆறிலே வள்ளுவன் சொன்னதை போல நீரின்றி அமையாது இந்த உலகு. அன்னியாரவர்களே, இரண்டாயிரத்தி ஆறிலே நீங்கள் இல்லாமல் தமிழக சட்டமன்றம் அமையாது என கூறி அருமையான வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் பேராசிரியை அன்பு சகோதரி சி மகாலட்சுமி அவர்கள் நேரம் காலம் கருதி சிறிது நேரம் சிறப்புரை.
பிறந்தால் இப்படி ஒரு பிறப்பு பிறக்க வேண்டும், வாழ்ந்தால் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், மறைந்தாலும் இப்படி ஒரு மறைவு நமக்கு வேண்டும் என்று உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனித மனத்தையும் ஏங்க வைத்தவர் நம்முடைய புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர். வானத்திலிருந்து என் குல சாமியாக வாழ்த்திக் கொண்டிருக்கின்ற என் உடன்பிறப்புக்கு வணக்கங்களை சொல்லி, எல்லாருமே நினைச்சாங்க புரட்சி கலைஞர் மறைவுக்கு அப்புறம் தேமுதிக அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி. ஆனால் கேப்டனுடைய உயிரோடு உணர்வோடு ஒன்று கலந்த எங்கள் புரட்சியின் அரசி அன்னியாரோடு எப்பவுமே கேப்டன் சொல்வார், பீனிக்ஸ் பறவை போல எழுந்து நிற்போன்னு. அதற்கு உயிரோட்டம் கொடுத்து கொண்டிருக்கின்ற உண்மையிலே அன்னியாருக்கு நாம எல்லாருமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை இங்க கொடுக்கணும். ஏன்னா தேமுதிக அவ்வளவுதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கேப்டன் மறைவுக்கு பிறகு இன்னும் அதை விட மேல ஒரு படி போய் குடும்பம் ஒரு பக்கம் இருக்கு, அரசியல் ஒரு பக்கம் இருக்கு, பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் தாங்கி நின்று அரச மரமாக இன்று வழி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் அன்னையான அண்ணியாருக்கு என்னுடைய வணக்கங்களை சொல்லி, இத்தனைக்கும் மேலாக ஒரு தளபதி இருக்கிறார், ஒரு தளபதி இருக்கிறார் நம்மிடையே. அவர் உண்மையான தளபதி, மற்ற தளபதி மாதிரி எல்லாம் கிடையாது. உண்மையான தளபதி, உழைத்த தளபதி, உழைத்துக் கொண்டிருக்கின்ற தளபதி எங்களுடைய எல் கே எஸ் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி, மற்றும் இருக்கின்ற மேடையில நேரம் கருதி மேடையில இருக்கிற அத்தனை பேரையும் வணங்குகிறேன். யாரும் தவறா எண்ண வேண்டாம். அத்தனை பேருக்கும் வணக்கங்களை சொல்லி, இன்றைக்கு முப்பெரும் விழாவாக கேப்டனுடைய பிறந்த நாள் விழா, பத்மபூஷன் விருது வாங்கிய விழா மற்றும் கட்சியின் தொடக்க விழா என்று அதிரடியாக அண்ணியார் அறிவித்த அடுத்த நிமிஷம் இருக்கிற எழுபத்தி ரெண்டு மாவட்டத்திலையும் உணர்வோடு நடத்துனாங்க பாருங்க நம்மளுடைய தொண்டர்கள். அதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். வாழும் பொழுது தோன்றி புகழோடு தோன்றுக. அன்னி திருக்குறள் சொல்லாமா? என்ன திருக்குறள் சொல்றதுக்கே பயமா இருக்கு மேடையில. இப்பெல்லாம் திருக்குறள் மேடையில சொல்ற என்ற திருவள்ளுவரின் வாக்குக்கு ஏற்று வாழ்ந்து மறைந்தவர் நம்முடைய புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர். ஒரு காலத்துல தன்னுடைய பாலத்தை அமைப்பதற்காக இந்த தமிழக மக்களுக்கு பாலம் அமைக்க வேண்டும் என்று இந்த தமிழக அரசு கேட்ட போது தன்னுடைய இடத்தையே தானமாக கொடுத்தவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர். அதனாலதானோ என்னவோ இன்னைக்கு கோயம்பேட்டுல அன்புக்கு பாலமாய், ஆச்சரியத்திற்கு பாலமாய், ஆர்வத்திற்கு பாலமாய், அமைதிக்கு பாலமாய், இரக்கத்திற்கு பாலமாய், ஈகைக்கு பாலமாய், உண்மைக்கு பாலமாய், உணர்வுக்கு பாலமாய் ஒரு கோவிலாக உருவம் கொண்டிருக்கிறார் நம்முடைய புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் அவர்கள். மொழிக்கு இலக்கணம் படைத்தான் தொல்காப்பியன். ஆனா நம்முடைய புரட்சி கலைஞர் அவர்கள் நல்ல பெற்றோருக்கு நல்ல மகனாக இலக்கணம் படைத்தார். முதல்ல அடுத்து நல்ல குடும்ப தலைவனாக எங்கள் அண்ணியாருக்கு நல்ல தலைவனாக இலக்கணம் படைத்தார். அடுத்து தான் பெற்றெடுத்த இரண்டு சிங்கங்களுக்கு நல்ல ஒரு தகப்பனாக இலக்கணம் படைத்தார். அடுத்து கலைத்துறையிலே நடிகர் சங்கத்திலே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து ஒரு நல்ல கலைத்துறை தலைவர் என்ற பெயர் எடுத்தவர். அதற்கும் இலக்கணம் படைத்தவர் நம்முடைய புரட்சி கலைஞர். அது மட்டுமல்ல, அரசியல்ல இப்படி தாயா ஒரு தலைவர் இருக்கணும்னு சொல்லி என்னையா காசு காசு கருப்பு எம்ஜிஆர் அவர்கள் நினைச்சு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு நாமெல்லாம் தொண்டர்களா இருக்கிறோம்னாலே ஒரு மிகப்பெரிய பெருமை இதெல்லாம். அதோடு மட்டுமல்லாம புரட்சி கலைஞருடைய எத்தனை செயல் திட்டங்கள். சரி, கேப்டன் தான் அப்படி செஞ்சுட்டு போனாருன்னு பார்த்தா நிச்சயமா இந்த மேடையில சொல்லணும், கேப்டன் தான் இருக்கிற வரைக்கும் போனதுக்கு அப்புறமா அன்னதான பிரபுவாக செயல்திறன் படைத்த நல்ல திட்டங்களை செய்யலான்னு பார்த்தா அண்ணியார் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னா, போற இடத்துல விருது வாங்க போறாங்களே, விருதை வாங்கிட்டு அவன் பேசாம போறான். ஆ, விருது வாங்க போனாங்க, பேசாம வரணும்ல. அங்க கூட தமிழ் சேவை செய்த ஏழைகளுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஏழை மகனாருக்கு இரண்டு சக்கர வாகனத்தை கேப்டன் பிறந்த நாள் அன்று இலவசமாக கொடுத்த ஒரு உ- உத்தமமான செயலை செய்து கொண்டிருப்பவர் எங்களுடைய அண்ணியார் அவர்கள். எனவே நான் என்ன சொல்றேன், நேரம் இன்னும் நிறைய பேசினா பேசிட்டே போயிடுவேன். அதனால நம்முடைய புரட்சி கலைஞர் எப்படி செயல்பட்டாரோ அதே போல நம்முடைய அண்ணியார் அவர்கள் நம்முடைய கழகத்தை காத்து காவல் தெய்வமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக சட்டமன்றத்திலே அமர்ந்து நம்மையும் அழைச்சிக்குவாருன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் அந்த சட்டமன்றத்துல போகணும்னு சொல்லி இந்த தமிழகத்தின் அவல நிலையை மாற்றி நல்லதொரு ஒளிமயமான எதிர்காலத்தை இந்த தமிழக மக்களுக்கு கேப்டன் சொன்னாரே அன்று, என் மக்களே மக்களே உங்களை தங்க தட்டில் வைத்து தாலாட்டு வேண்டும் சொன்னாரே.
என்னை இரண்டாயிரத்தி பதினொன்னில் தமிழக சட்டமன்றத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா, கல்வித்தந்தை காமராஜர் ஆகியோர் அமர்ந்த இடத்தில் என்னையும் அமர வைத்து அழகு பார்த்த அன்பு தலைவர் கேப்டன் அவர்களை வணங்கி, சிறப்பான முறையில் சிறிய மாநாடு போன்று இந்த முப்பெரும் விழா கேப்டன் அவர்களுக்கு பத்மபூஷன் விழாவும் கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வி சி ஆனந்தன் அவர்களே, அதே போன்று அவரோடு இணைந்து ஒருங்கிணைந்து சிறப்பான முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பான முறையில் பணியாற்றிருக்கும் சென்னை மாவட்டத்தை சேர்ந்த அத்துணை நிர்வாகிகளுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, கேப்டனின் நிழலாகவும் இன்றைக்கு மக்கள் மத்தியில் தலைவர் எப்படி மக்களுக்காக வாழ்ந்தாரோ அதே போன்று நானும் மக்களுக்காக பணி செய்வேன், வாழ்வேன் என்று மக்கள் தலைவியாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களை வணங்கியும், அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு கழகத்தின் துணை செயலாளரும் என்னை சிறப்பான முறையில் வழிநடத்தி செல்லும் கழகத்தின் துணை செயலாளர் தளபதி அண்ணன் எல் கே எஸ் அவர்களே, அதே போன்று கழகத்தின் துணை செயலாளரும் விருகம்பாக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அருமை அண்ணன் பார்த்தசாரதி அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டு மேடையில் அமர்ந்திருக்கும் மாநில கழக நிர்வாகிகளுக்கும் அணி நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அத்துணை கழக தோழர்களுக்கும் கேப்டனின் உண்மை விசுவாசிகளுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சில கருத்துக்களை மட்டும் பதவியேற்றிருக்கார் பாருங்க துணை முதல்வராக ஒருத்தர் உதயநிதினு சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கேப்டன் கொடுத்தாரு கொடுத்தாரு அந்நியார் தடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அந்நியாருக்கும் தலைவருக்கும் திருமணம் நடந்தது தொண்ணூறுல. தொண்ணூறுக்கு பிறகுதான் அந்நியார் தலைவரை திருமணம் பண்ணி வந்தாங்க. தொண்ணூறுக்கு பிறந்த பிறகு நடந்த இலவச திருமணங்கள், உதவிகள், மக்கள் நல பணிகள் ஏராளம் ஏராளம். ஏன்னா இன்னைக்கும் இந்த மகாலட்சுமி அம்மா சொன்னாங்க பாருங்க, அந்நியார் வந்து போற இடத்துல எல்லாம் கொடுக்குறாங்க. இன்னைக்கும் அந்நியாரை தேடி வந்து மனு கொடுத்துன்னு தான் இருக்காங்க. நிச்சயமாக அந்நியார் அவர்கள் இந்த மக்களுக்காக கேப்டனை போல் வாழ்வார் வாழ்வார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தமிழக மக்கள் தமிழக மக்கள் அனைவரும் கேப்டனுக்காக துணை நிற்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அரசியல் இயக்கத்திலே ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிறுவன தலைவர், இன்று மட்டுமல்ல என்று மட்டுமல்ல இறுதியாக நேசிக்கக்கூடிய ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய நல்லாட்சியுடன் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புரட்சி கலைஞர் கேப்டனுடைய பிறந்தநாள் விழாவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய இருபதாம் ஆண்டு துவக்க விழாவும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு மத்திய அரசால் வழங்கப்பட்ட பத்மபூஷன் விழா வழங்கும் விழாவும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவும் இந்த முப்பெரும் விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தென் சென்னை வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் வி சி ஆனந்தம் அவர்களே, முன்னிலை பொறுப்பை வைத்துக் கொண்டிருக்கின்ற தென் சென்னை தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் வி கே சூர்யா அவர்களே, மத்திய சென்னை மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் மேற்கு மாவட்டம் இ ஆர் எஸ் பிரபாகரன் அவர்களே, கிழக்கு மாறன் அவர்களே, வடசென்னை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் செந்தில்குமார் அவர்களே, மேற்கு வேல்முருகன் அவர்களே, மேற்கு சென்னையுடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளருடைய அன்னியார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற கழகத்துடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எல் கே சுதீஷ் அவர்களே, மேடையில் வீட்டிருக்கின்ற உயர்மட்ட குழு உறுப்பினர் அவர்களே, தேர்தல் பிரிவு உறுப்பினர் அவர்களே, மாவட்ட பகுதி கழகத்துடைய செயலாளர்களே மற்றும் வட்டக்கழகத்துடைய செயலாளர்களே, மகளிரை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, இங்க திரளாக வருகை தந்திருக்கின்ற என்றைக்கும் இறுதி வரை புரட்சி கலைஞரோடு தான் நான் பயணிப்பேன் என்று அன்பு தொண்டன்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் உதவி செய்தது மட்டுமல்ல, எத்தனையோ மாநிலத்திற்கு மாநிலத்திற்கு பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் அவர் குரல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உதவி செய்த ஒரே தலைவர் தமிழக தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் ஒருமாக இருக்க முடியும். இதுவரை தமிழகத்தை யாருமே நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆந்திரா புயல் சொல்லியிருப்போம், குஜராத் பூகம்பம் சொல்லியிருப்போம், கார்கில் போர் சொல்லியிருப்போம், இலங்கை மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, இப்படி எத்தனையோ மக்களுக்கு, மகாராஷ்டிரா எல்லா மக்களுக்கும் இன்றைக்கு இந்தியாவிலே அனைத்து மாநிலத்திற்கும் ஒரு உதவி செய்த ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் என் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் ஒருவராக இருக்கிறார். அவருக்கு பாரத ரத்னாவே கொடுத்துருக்கணும், ஆனா பத்மபூஷன் விழாவை கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே அந்த அதுக்கும் இந்த மத்திய அரசுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். இன்னைக்கு தொலைக்காட்சியில தமிழகத்துல ஆர்ட் ஆஃப் நியூஸ் பார்த்தீங்கன்னா விசிக தலைவர் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார். அது வந்து முதல்ல ஒரு அறிக்கையில அதிமுகவும் கலந்து கொள்ளலாம்னு கேட்டார். அதன் பிறகு வாபஸ் வாங்கி பல பிரச்சனைகள் வந்து அவர் நேரடியாக போய் அறிவாலயத்துக்கு ஒன்று ஆர் எஸ் பாரதியும் டி கே எஸ் இளங்கோவனும். இது எப்படிப்பட்ட நாடகம் பார்த்தீங்களா?
இன்னைக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை நான் கேட்கிறேன், இங்க வந்திருக்கிற அத்தனை மக்களுடைய சார்பாக கேட்கிறேன், இல்லை எங்கள் நிர்வாகியுடைய சார்பாக கேட்கிறேன், தமிழ்நாட்டில் நடக்கின்ற அத்தனை டாஸ்மாகையும் விடுதலை சிறுத்தை கட்சி மாமூல் வாங்கவில்லை என்று சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அதிகமாக மாமூல் வாங்குற கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி தான். அது இல்லாம இன்னொரு வார்த்தை சொல்றாங்க, யார் விருப்பம் உள்ளவர்கள் வர வேண்டும் என்றால் வரலாம். ஏப்பா நான் தேமுதிக அனாதை கட்சியா? எப்படிப்பட்ட தலைவர் உருவாக்கப்பட்ட கட்சி இது? ரெண்டாயிரத்தி ஆறுல இருபத்தி எட்டு லட்சம் ஓட்டு வாங்கி விருதாச்சலத்துல வெற்றி பெற்ற ஒரு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அதே போல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி வைத்து இன்றைக்கு தமிழக வரலாற்றுல பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது, காங்கிரஸ் கிடையாது. முதல் முதல்ல ஆறு வருஷத்திலேயே கட்சி ஆரம்பித்து எதிர்கட்சி தலைவரான ஒரே தலைவர் ஏ தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அப்படிப்பட்டவரை பார்த்து யார் வேணா வரணும்னா வரலாமா? முதல்ல இந்த மது ஒழிப்பு போராட்டத்துக்கு தலைமை ஏற்கனா ஒரு தகுதி வேணும், புரியுதா? அந்த தகுதி யாருக்கு இருக்கு சொன்னா எங்களுடைய அந்நியாருக்கு இருக்குது. முதல் முதல்ல இது நாங்க போட்டு வச்சிருந்த திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தமிழகம் முழுவதும் இந்த மது ஒழிப்பு போரா மது ஒழிப்பதற்கு நம்ம ஒரு பிரச்சனையை பண்ணலாம், தமிழ்நாடு முழுவதும் நடப்பயணம் போலான்னு பேச்சு வச்சிருந்தது. உடனே இவர் முந்திக்கிட்டே இப்படி வைக்கிறார். சரி, இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியில பாத்தீங்கன்னா எந்த குறையும் இல்லைன்னு சொல்றாரு. இருக்கிறத பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் இந்த திமுக ஆட்சியில இருக்கு. நான் கேட்கிறேன், ஏன் மருத்துவர்கள் பிரச்சனை இல்லையா? ஆசிரியர்களுடைய பிரச்சனைகள் இல்லையா? இல்ல மின் தொழிலாளருடைய பிரச்சனைகள் இல்லையா? சொல்லுங்க சார். இப்ப நேற்று போய் நான் மாற்றுத்திறனாளி போயிட்டு வந்தேன். அந்த மாற்றுத்திறனாளி என்ன கேட்கறாங்க? மத்திய அரசு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு ஜீவோ போடுது. ரெண்டாயிரத்தி பதின பதினாறுல இருந்து இவங்களுக்கு நாலு பர்சன்ட் உயர் உயர்வு கொடுக்கணும்னு சொல்லி வாக்குகளை வாங்கலாம் தான் பாக்குறாங்க. அந்த மாரி பணத்தை வாங்கி வாங்கி இந்த நாட்டை குற்றம் செய்ய குடிசை ஆக்காதீங்க. உங்களுக்கு யார் நல்லா செய்யறான்னு பாருங்க. இன்னைக்கு பாத்துங்க, இவ்வளவு ஒரு விழா செய்யறோம், இவ்வளவு போட்டு நல்ல உதவி செய்யறோம். நாங்க இன்னைக்கு நேற்று நேற்று செஞ்சது கிடையாது. என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து தொடர்ந்து ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருப்பவர். அந்த உதவியை இன்றைக்கும் எங்களுடைய அணியார் தொடர்ந்து அதை செஞ்சு கொண்டிருக்கிறார். ஆகையால வருகின்ற தேர்தலில் தேமுதிகவுக்கு ஆதரவு கொடுத்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.